வணக்கம் நண்பா நண்பிகளே, உங்கள் கனவுல இந்த பொருட்கள் வந்தால் உங்கள் அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுக்கவே முடியாது. கனவு அப்படின்றது உலக வாசிகளாக நம்ம நிறைய பேருக்கு வரும். எந்த நேரமும் எதை பற்றியாச்சும் யோசிச்சுட்டே இருப்போம், கனவு கண்டுட்டே இருப்போம். இது நிறைய பேருக்கு வாடிக்கையாகவே இருக்கும். கனவு காணுவதால் நாம் நினைத்த நிறைவேற்ற முடியும் அப்படின்றது நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். கனவுகள் எதிர்கால நிகழ்வுகளை குறிக்குதுங்க. சில கனவுகள் அதிர்ஷ்டத்தை குறிக்கும், சில கனவுகள் வந்து ஆபத்தை குறிக்கும், சில கனவுகள் வந்து எச்சரிக்கையை குறிக்கும். அப்படி ஒரு நபருக்கு கனவுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கனவுகள் ஒரு நபரோட அதிர்ஷ்டத்தை திறக்கிற ஒரு சாவின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இவனை சொல்கிற பொருட்கள்லாம் உங்களுக்கு கனவுல வருது அப்படின்றப்போ நீங்கள் இப்போ ஏதாச்சும் முயற்சிகள் மேற்கொள்ள போகிறீங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ண போறீங்கன்றப்போ தாராளமாக தைரியமாக பண்ணலாம். எந்த ஒரு தடங்களும் ஏற்படாது. அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய கனவுகள் கூட சொல்லலாங்க. உங்களுடைய கனவுல குங்குமப்பூ பார்த்தீங்க அப்படின்றப்போ நீங்கள் சில புதிய வேலை தொடங்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். நீங்கள் தொடங்குற வேலையில் உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்க போகுது. நீங்கள் விரைவில் நிச்சயம் செல்வத்தை பெற போறீங்க, அதாவது பணத்தை அதிகமாக பெற போறீங்கன்னு அர்த்தங்க. அதாவது க குங்குமப்பூ அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான கனவை எடுத்துக்கலாம். ரெண்டாவது, உங்கள் கனவுல வந்து கற்பூரம் அப்படின்றது மங்களகரமாக கருதப்படுது. உங்கள் கனவுல கற்பூர ப கற்பூரத்தை பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் நீங்கள் பணம் பெற போகிறீங்க, உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய போகுது, உங்களுடைய தொழிலில் லாபம் பெருக போகுது, குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலைக்க போகுது, உங்களை சுற்றி எல்லாமே நல்லதாக நடக்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு மிக முக்கியமான அறிகுறிங்க. அதே மஞ்சள் உங்கள் கனவுல வந்துச்சுன்னா மஞ்சள் வந்துட்டு ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கும். இது உங்கள் கனவுல வந்ததுன்னா செல்வம் பெருகும், மரியாதை அதிகரிக்கும், இந்த சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு உயரும், குடும்பத்தில் மதிப்பு உயரும், சொந்த பந்தங்களுக்குள்ள மதிப்பெல்லாம் உயருங்க. மஞ்சள் ஒரு மங்களகரமான பொருளை பார்க்கப்படுது. மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கொம்பு, மஞ்சள் செடி எதை பார்த்தாலும் ரொம்ப நல்லது தான் கனவுல. அது கனவுல சாஸ்திரப்படி ஒருவருக்கு கனவுல தூப குச்சின்னு சொல்லுவாங்களே, ஊதுவத்தி, தூப குச்சிகள் தென்பட்டா அவங்க வீட்டில் மதர் சடங்கு நடைபெற போகுதுன்னு அர்த்தம். அதாவது கடவுள் அருளால் அவங்க வீட்டில் எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுதுன்றத ஒரு அது ரொம்ப நல்ல அறிகுறியும் கூடாது. இதே உங்கள் வீட்டில் வந்து தீபம் எரியற மாதிரி கனவுல ஒரு கனவு வந்துச்சு, ஒரு கற்பூர கற்பூர ஆராத்தி காட்டுற மாதிரி கனவு வந்துச்சுன்றப்போ அது மங்களகரமானதாக கருதப்படுது. உங்களுக்கு நல்ல காலம் தொடங்குச்சுன்றதுக்கான அர்த்தம். விரைவில் நீங்கள் நல்ல செய்தி கிடைக்கும், ஒரு நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ போறீங்கன்னு அர்த்தங்க. இப்போ உங்கள் வாழ்க்கை எவ்வளோ கடுமையாக, எவ்வளோ சஞ்சலமாக, எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கோ அது எல்லாமே சீக்கிரமாக முடிவடைய போகுதுன்னு அர்த்தம். இதே கனவுல வந்து தெய்வங்கள் யாராச்சும் வராங்கன்னு வச்சுக்கோங்க, தெய்வ சக்தி நமக்கு எதையாவது சொல்ல முயற்சிக்குதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. எதிர்காலத்தை பற்றி கடவுள்கிட்ட இருந்து ஒரு எச்சரிக்கை செய்தி, ஒரு முக்கிய செய்தி வருது, அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த சாமிக்கு ஒரு வழிபாட்டை பண்ணீங்கன்றப்போ ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. கடவுள் கனவுல வந்தாங்கன்னா ரொம்ப ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு கனவுங்க. அதே மாதிரி உங்கள் கனவுல வந்து அம்மிக்கல், அப்புறம் உரல்கள் இதெல்லாம் கனவுல வந்துச்சுன்னா அது மகாலட்சுமியின் சொரூபமான பொருட்கள். உங்கள் கனவுல பச்சரிசி மூட்டையோ பச்சரிசி ஒரு இடத்துல நிறைய கொட்டி இருக்கிற மாதிரியோ கனவு கண்டீங்கன்னா அதுவும் ஒரு அதிர்ஷ்டகரமான கனவு. ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்துல வந்து மிளகு பார்க்குறீங்க அப்படின்றப்போ அதுவும் நல்ல ஒரு கனவு. உங்கள் வீட்டில் சுற்றி சுற்றி எங்கே போனாலும் உங்கள் கனவுல வந்து நிறைய பூஜை பொருட்கள், ஃபோட்டோக்கள், இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய கனவுல பார்க்குறீங்கன்றப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் நெருங்கி விட்டுச்சு, இறைவன் உங்கள் கூடயே இருக்காரு, உங்களை இனிமேல் தடுக்கிறதுக்கு யாராலையுமே முடியாதுன்ற ஒரு கனவு. ஒரு இடத்துல வந்து நிறைய தங்க கட்டிகள் இருக்குது, பணம் கொட்டி வச்சுருக்காங்க அப்படின்றப்போ அது கிட்ட நீங்கள் போகிறீங்க அப்படின்றப்போ அதுவும் ஒரு நல்ல அறிகுறி தான். ஒரு தூபத்தில் ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு இடத்துல தூபம் மாதிரி போடுற மாதிரி, வீட்டுக்கு கடைக்கு பைக்குக்கு தூபம் போடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றா கூட இதுவும் ஒரு நல்லபடியான கனவு தான். விபூதி கனவுல வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. சந்தனம் கனவுல வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஒருவேளை திருமண பாக்கியம் கை கூடாமல் ரொம்ப நாள் திருமணம் ஆகாமல் இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வந்தால் சீக்கிரமாக திருமண பாக்கியம் கை கூடும். உங்களுக்கு இந்த மாதிரி விபூதி சந்தனம் குங்குமம்லாம் கனவு வந்துச்சு அப்படின்றப்போ குழந்தைகள் பிறக்காதவங்களுக்கு வந்து குழந்தைகள் வந்து பிறப்பாங்க அப்படின்றதான் ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. நான் சொல்கிறேன் இல்லைங்களா, எல்லா கனவுகளும் ஒரு ஒரு மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு சில கனவுகள் பயத்தை கொடுக்கும், ஒரு சில கனவுகள் வந்து நல்ல வாழ்க்கையை உணர்த்தும். நல்ல கனவுகள் வந்தால் கோவிலுக்கு போயிட்டு வந்து ஒரு சின்ன பரிகாரம் பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு சின்ன அர்ச்சனை பண்ணாவே போதும், அது நல்லா பலிக்க ஆரம்பிக்கும். கெட்ட கனவுகள் வந்து அதை நிறைய பேருக்கு சொல்லிட்டு மறுபடியும் இப்போ நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரணும். நல்ல கனவுகள் வந்து நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. கெட்ட கனவுகள் வந்து நீங்கள் நிறைய பேர்கிட்ட சொல்லிடணும், அது பலிக்காமல் போயிடும். இப்போ நான் சொருள் நான் இப்போ சொன்ன பொருட்கள் மட்டும் இல்லாமல் வெண்ணிலவு, மயிலிறகு, புறா, குதிரை இது மாதிரிலாம் கனவுகள் வந்தால் கூட அவங்களாம் கூட வந்தால் ரொம்ப சக்தியான ஒரு விஷயங்க. நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் மட்டும்தான், தோல்வின்றது கிடையவே கிடையாது. நிச்சயமாக எல்லாருக்கும் வாழ்க்கையில் கஷ்டம்ன்றது இருக்கும் இல்லையா? அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு யோசிக்கிறப்ப நம்ம மனசு, ஆழ் மனசு நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். தெய்வம் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்ல நினைப்பாங்க. அதன் மூலியமாக நம்ம கனவுகள் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கனவு வந்தால் அதை ரொம்ப லேசாக எடுத்துக்காதீங்க. என்ன மாதிரி கனவுகள் வந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஒரு ஆன்சர் வந்து கிடைக்கும். அதுலேயே கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு விடை கொடுத்துருப்பாரு. நன்றி சகோதர சகோதரிகளே.